ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். கேட்டதை கொடுக்கும் அபஜித் நட்சத்திர வழிபாடு பற்றி தொடர்ந்து நம்ம சேனலில் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ண முடியறதில்ல, ஏன்னா அது ஒரு சிக்ஸ்டி மினிட்ஸ் தான் இருக்கும் வீடியோ. ஸோ அதனால் இந்த தடவை லாங் வீடியோலையும் ஷேர் பண்ணுறேன். இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஐந்தாம் தேதி மாலை ஐந்து பதினான்கு மணிக்கு தொடங்கி ஐந்து முப்பத்தெட்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. இந்த மிராக்கிள் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸை எல்லாரும் தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. ஸோ உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அதாவது அபிஜித் நட்சத்திரம் அப்படிங்கிறது இருபத்தி எட்டாவது நட்சத்திரம். நம்ம நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கோம், இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன். அதாவது உத்திராட நட்சத்திரத்திற்கும் திருவோண நட்சத்திரத்திற்கும் இடைப்பட்ட இந்த கால அளவு, அதாவது உத்திராட நட்சத்திரத்தினுடைய கடைசி இரண்டு பாதங்கள், திருவோண நட்சத்திரத்தின் முதல் இரண்டு பாதங்கள், இது இரண்டுக்கும் நடுவில் வர்றது தான் நம்ம அந்த அபிஜித் நட்சத்திர நேரம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஸோ இந்த நேரத்தில் நம்ம வந்து நம்ம என்ன ஒரு பிரார்த்தனை வச்சாலும் அது வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். கலியுக மக்கள் வந்து இதை தவறாக பயன்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கிருஷ்ண பரமாத்மா அந்த அபிஜித் நட்சத்திரத்தை தன்னுடைய மயில் பீலியில வந்து ஒளிச்சு வச்சுக்கிறார். ஸோ நம்ம வந்து இந்த அதனால தான் கிருஷ்ண பரமாத்மாவின் முன்னாடி இரண்டு நெய் அகல் தீபம் ஏற்றி வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஸோ நம்மளோட கோரிக்கை எதுவாக வேணா இருக்கலாம். ஸோ குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், இல்லை திருமணம் ஆகணும், அல்லது நல்ல வேலை கிடைக்கணும், ஸோ நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணணும், எதுவாக வேணா இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து ஒரே ஒரு கோரிக்கை தான் வைக்கணும். ஸோ மந்த் ஆன் மந்த் வந்து நீங்கள் சக்ஸஸ் ஆகிற வரைக்கும் ரிப்பீட் கூட பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து தப்பில்லை. ஆனால் ஒரே ஒரு கோரிக்கை தான் நம்ம வந்து வைக்கணும். அது நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். ஸோ அதுதான் இதில் வந்து இம்பார்ட்டண்ட். நீங்கள் வந்து விளக்கு சுவாமி கிட்ட ஏற்றி வச்சுட்டு நம்ம கிட்ட பூக்கள் இருந்தால் பூக்களால் அலங்காரம்லாம் பண்ணி நம்ம கோரிக்கையை வந்து முன்னிறுத்தி அபஜித் ஸ்துதியை வந்து பாராயணம் பண்ணி நம்ம வந்து வேண்டிக்கலாம். அந்த அபிஜித் ஸ்துதி வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துட்றேன், இந்த வீடியோலையும் வந்து இப்போ ஷேர் பண்ணுறேன். முடிஞ்சால் டெக்ஸ்டாகவும் நான் வந்து கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்து எல்லோரும் செக் பண்ணுங்கள். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந் இந்த அபிஜித் முகூர்த்த நேரம் அப்படிங்கிற நேரத்தில் நமக்கு பண்ணி பண்ணக்கூடிய அந்த பிரார்த்தனையானது ஸோ நம்மளோட வந்து புண்ணியத்தை பொறுத்து தான் அது வந்து நமக்கு சீக்கிரமாக வந்து சக்ஸஸை வந்து கொடுக்கும். ஸோ நம்ம வந்து மனசால கூட யாருக்கும் வந்து தீங்கு நினச்சிடக்கூடாது. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து எப்பவுமே வந்து கடவுளுடைய நாமங்களை சொல்லி நம்மளுடைய மனதை வந்து தூய்மையாக வச்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம வந்து கேட்கக்கூடிய அந்த கோரிக்கையானது நிறைவேறும். ஸோ உங்களால் எவ்வளோ தரம் வந்து எல்லாருக்கும் வந்து இதை ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்க. அந்த புண்ணியமும் உங்களை வந்து சேரும்.
ஓகேயா? ஸோ இதை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து இதனால் வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க. ஸோ பிரிந்த தம்பதியர்கள் கூட ஒன்று சேர்ந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுடைய லைஃப்பில் ஏதாவது மிராக்கிள்ஸ் நடந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து கமெண்ட் செஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. எல்லாருக்குமே அது வந்து ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம அபிஜித் ஸ்துதி என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நான் அதை வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். நிறைய பேருக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் எங்கே இருக்குங்கிறது தெரியல. ஸோ எங்கே இருக்குன்னு கேட்குறீங்க. ஸோ இந்த வீடியோவுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு குட்டி ட்ரையாங்கிள், இன்வெர்டட் ட்ரையாங்கிள், தலை தலைகீழாக வந்து முக்கோணம் இருக்கும். ஸோ அதை சின்னதாக தான் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதில் வந்து இந்த வீடியோவை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன். ஷார்ட்ஸ் வீடியோவும் எல்லாரும் செக் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே அதனால் பயனடைவாங்க. ஸோ அதுக்கு அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் வந்து ஷேர் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம அபிஜித் ஸ்துதி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அபஜித ஆகமாந்து தீர அபஜிதாம்பர நக்ஷத்ரானாம் நாததீய ஜோதீனாம் நலகங்காதர பவதாரண சிவஷ்ய விஷ்ணுமேதினாம் பவதவளாம் சுத பரிபாலய சரணாகத பாகிமாம். மறுபடியும் நான் சொல்றேன். அபஜித ஆகமாந்து தீர அபஜிதாம்பர நக்ஷத்ரானாம் நாததீய ஜோதீனாம் நலகங்காதர பவதாரண சிவஷ்ய விஷ்ணுமேதினாம் பவதவளாம் சுத பரிபாலய சரணாகத பாகிமாம். ஸோ இதை வந்து மூன்று முறையோ அல்லது பன்னிரெண்டு முறைகளோ அல்லது நூற்றி எட்டு முறையோ நம்ம வந்து பாராயணம் பண்ணி நம்மளோட நியாயமான கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அதை வந்து கிருஷ்ண பரமாத்மா முன்னே முன்னாடி முன்னிறுத்தி நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சப்போஸ் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, நான் வந்து வெளியில இருக்கேன், ஹாஸ்டல்ல இருக்கேன், அல்லது ரூம்ல தங்கி இருக்கேன், எனக்கு வந்து பீரியட்ஸ் இருக்கு, அந்த மாதிரி டயத்துல என்ன பண்றதுன்னு கேட்குறீங்க. ஸோ நீங்கள் விளக்கெல்லாம் ஏற்றாம நீங்கள் இருந்த இடத்துல இருந்து அப்படியே நீங்கள் வந்து கிருஷ்ண பரமாத்மாவை மனசார நினைச்சு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கண்டிப்பா அதற்கும் வந்து பலன் உண்டு. ஸோ இந்த தரம் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் வருது. இந்த டைம் வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஆப்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளான ஒரு டைமிங்காக இருக்குது. ஸோ அதனால நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து எப்பவும் போல சுவாமிக்கு வந்து விளக்கேற்றுவோம் இல்லையா? எப்படி நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த நேரம் வந்து ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னு சொல்கிறோமோ, ஸோ அதே மாதிரி ஈவினிங் வந்து நம்ம விளக்கேற்றுறோம் இல்லையா? அந்த ஃபைவ் தேர்ட்டிலேருந்து சிக்ஸ் தேர்ட்டி, ஸோ அந்த நேரம் வந்து ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு நேரம். ஸோ அந்த டயத்தில் வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கும் பொழுது அது வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஸோ சுவாமிகிட்டையும் விளக்கேற்றிட்டு கிருஷ்ணர்கிட்டையும் ஒரு விளக்கேற்றி இந்த ரெண்டு நெய் அகல் தீபம் ஏற்றி நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.